ஸ்போர்ட்ஸ் சாமான்ன்றதை தவிர நார்மலாக வந்து ட்ரெஸ்ஸில் இருந்து ஷூ வந்து மற்றது ட்ரோஃபிஸ் எல்லாம் இருக்குது.
ஆ ஆ
அதை விட வந்து நாங்கள் இம்போர்ட் பண்ணி கூடுதலாக செய்கிறது மியூசிக்ஸ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்.
ஆ
கீபோர்ட்ல இருந்து கிட்டார், வயலின், இசை சம்மந்தப்பட்ட சகல வாத்தியக்கருவிகள் வந்து எங்கள்கிட்ட இருக்குது.
ஆ ஆ
உங்களுக்கு வேண்டிய நேரத்தில் கராட்டிக்குரிய சகல பொருளுமே வந்து எங்கள்கிட்ட இருக்குது.
உங்களுக்கு
கராட்டி சாமான் வந்து சகலதுமே ஆகலும் ஓவர் வெயிட் வந்து எங்கள்கிட்ட உடம்புல இருந்தால் நாங்கள் அதை வந்து குறைக்கிறதுக்கு இந்த சைக்கிளிங் மிஷினை நாங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். குறைஞ்ச ரேட்லேயே இருக்குங்க.
Olympia Sports Shop K K Yazhpanam.
Olympia K K S Yazhpanam. Olympia sports shop K K S road Yazhpanam. Hi மக்களை, நான் உங்கள் போசர். மறக்காத என் யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பார்த்து பெல் பட்டன் இருக்கும். அப்போ நான் போகிற வீடியோ ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கேன். தற்போது நான் எங்கே இருக்கேன்னா யாழ்ப்பாணம் கே கே ரோட் அமைந்திருக்கும் ஒலிம்பியா ஸ்போர்ட்ஸ் ஷாப்புக்கு வந்திருக்கேன். இங்கே என்னென்னு சொன்னால் இங்கே அனைத்து விதமான ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட அனைத்து வித பொருட்கள் இங்கே உள்ளது. அதே டைமில் இங்கே மீசை சம்மந்தப்பட்ட பொருட்கள் இங்கே உள்ளது. அனைத்துமே நியாயமான விலையை இங்கே கொடுக்குறாங்க. வாங்கினீர்கள் உள்ளே போய் இவங்களிடம் என்னென்ன பொருட்களுக்கு அனைத்து அவங்களே கேட்டு அறிஞ்சு கொள்வோம்.
பஸ்ஸா சொல்லுங்க சார், என்னென்ன பஸ் உங்களுக்கு என்னென்ன ஐட்டம் உங்களுக்கு வர கஸ்டமருக்கு என்னென்ன விலையெல்லாம் கொடுக்குங்க, என்ன மாதிரி இருக்கு?
எங்கள்கிட்ட வந்து ஸ்போர்ட்ஸ் சாமான்ன்றதை தவிர நார்மலாக வந்து ட்ரெஸ்ஸில் இருந்து ஷூ வந்து மற்றது ட்ரோஃபிஸ் எல்லாம் இருக்குது.
ஆ ஆ
அதை விட வந்து நாங்கள் இம்போர்ட் பண்ணி கூடுதலாக செய்கிறது மியூசிக்ஸ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்.
ஆ
கீபோர்ட்ல இருந்து கிட்டார், வயலின், இசை சம்மந்தப்பட்ட சகல வாத்தியக்கருவிகள் வந்து எங்கள்கிட்ட இருக்குது.
ஆ ஆ
உங்களுக்கு வேண்டிய நேரத்தில் வந்து நாங்கள் குறிப்பிட்ட உங்க விரும்புகிற பொருளை விரும்புகிற மாடலில் உங்களுக்கு நாங்கள் எங்களால் வழங்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ
ஒரு ஆகலும் ப்ரைஸ் என்று சொல்லி கூட இல்லாமல் உங்களுக்கு விரும்பின ஒரு அளவான ஒரு பட்ஜெட்டில் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். உங்களோட விரும்பின ஒவ்வொரு பொருட்களையும் மொத்தமாக எடுத்துக்கொள்ளலாம்.
ஆ ம் மொத்தமாக எடுத்துக்கொள்ளலாம். என்ன மொத்தமாக இருக்கலாம், சில்லறையாக எடுத்துக்கொள்ளலாம்.
ஆமாம்.
ஆ ஆ வேறு என்ன சார் மற்ற மற்ற ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட பொருட்கள் வருது?
மற்ற ஃபுட்பால் சம்மந்தப்பட்ட நிறைய க நிறைய ஷூஸ் இருக்குது. இப்படி இருக்குது ஷூஸ் இருக்குது, மற்ற பூட்ஸ் இருக்குது.
ஓ ஓ ஓ
கம்ஃபர்டபுளான மாடலில் வந்து நாங்களே போட்டு பார்த்து ஃபிட் ஆன் பண்ணி நீங்கள் உங்களை விரும்பின மாதிரி நீங்கள் விரும்பின கலர்ஸில் சரி டிசைனில் சரி எடுத்துக்கொள்ளலாம்.
ஆ ஆ ம்
ட்ரோஃபீஸ் இருக்குது. உங்களுக்கு ஓகேயான ப்ரைஸில் வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு விரும்பின ப்ரைஸில் உங்களுக்கு ஏற்ற அளவான பட்ஜெட்டில் எடுத்துக்கொள்ளலாம்.
ஆ
மற்ற ஷீல்டு வந்து நாங்கள் செய்கிறோம். இப்போ கெஸ்ட்டுக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய மாதிரி இப்போ கெஸ்ட்டுக்கு நீங்கள் இம்போர்ட் பண்ணி கொடுக்குறீங்கன்னா கெஸ்ட்டை வந்து நீங்கள் கௌரவிக்கிற மாதிரி இப்படியான ஒரு ஷீல்டில் நாங்களே டைப் பண்ணி டிசைன் பண்ணி ஃபோட்டோ சரி போட்டு அவங்கள கௌரவிக்கிற மாதிரி அப்படியே முழு முழுமையான ஒரு விவரத்தோடு நாங்கள் செய்து தருவோம்.
ஆ ஆ
அது
ம் ம் ஆமாம் சார்.
இப்போ சின்னவங்களுக்கு ப்ரைமரி ஸ்கூல், ப்ரீ ஸ்கூல் அப்படியானவங்களுக்கு வந்து சின்ன சின்ன ட்ரோஃபீஸ் இருக்குது. சின்ன சின்ன ட்ரோஃபீஸ் அவங்களுக்கு ஏற்ற ப்ரைஸில் ஒரு hundred and eighty two hundred அந்த ப்ரைஸில் இருந்து ட்ரோஃபீஸ் வந்து எங்கள்கிட்ட இருக்குது.
ம் ம் ம்
விரும்பின டிசைனில் வந்து நீங்கள் பார்த்த மாடல்ஸ் எடுத்துக்கொள்ளலாம். மற்ற எக்ஸசைஸுக்குரிய சகல பொருட்களும் எங்கள்கிட்ட எக்ஸசைஸ், ஜிம் சம்மந்தப்பட்டதான சகல காரியங்கள், ட்ரெட்மில், ஜிம் சம்மந்தப்பட்ட சகல கா இதுவுமே எங்கள்கிட்ட இருக்குது.
ஆ ஜிம் சம்மந்தப்பட்ட என்ன ஜிம் சம்மந்தப்பட்ட ம்
உபகரணங்களும் இருக்குது. உங்கள்ட்ட நீங்கள் வந்து விரும்பின டிசைனில் வந்து உங்களோட சைஸில் வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஃபிட் ஆன் பண்ணி நீங்கள் பார்த்து ட்ரை பண்ணி நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
ம்
கலர்ஸ் டிசைன் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கொள்ளலாம். அந்த கிரிக்கெட் ஷூஸ் எல்லாம் நிறைய மாடல்ஸில் இருக்குது.
ஆ
ஒரே மாடல் இல்லாமல் நிறைய model shoes, football boots, badminton shoes நிறைய இருக்குது.
ஆ ம்
மற்றது ஷார்ட்ஸ் ஐட்டங்கள், பொட்டாங்கள் அப்படி நிறைய அப்படியான இது இருக்குது.
பேட் இருக்குது எங்கள்கிட்ட. நார்மலாக தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஃபிஃப்டிலேருந்து எங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது பேட்.
ம்
நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் உங்களை விரும்பின மாதிரி விரும்பின பட்ஜெட்டில். வெயிட்லெஸ்ஸான பேட் இருக்குது, வெயிட் குறைவான பேட் அறுநூற்றம்பது எழுநூறு கிராமில் டென்னிஸ் பால் பேட் இருக்குது.
ம்
மற்ற லெதர் பால் பேட் இருக்குது எங்கள்கிட்ட. பேட்மிண்டன் ரேக்கெட்ஸ் இருக்குது. பேட்மிண்டன் ரேக்கெட்ஸ் வந்து நார்மலாக வந்து தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நார்மலாக வீட்டில் நாங்கள் வந்து விளையாடுறதுக்கு சரி, மற்றது வந்து டீமில் ஜாயின் பண்ணி நாங்கள் ஓனாக யூஸ் பண்ணுறதுக்கு சரி, அதில் ஒரு சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கு கீழே லோ ப்ரைஸ்லேயும் இருக்குது, த்ரீ தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட் அந்த ரேஞ்சில் இருக்குது. நாங்கள் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். பேட்மிண்டன் ஷூஸ் இருக்குது கீழே. பேட்மிண்டன் ஷூஸ் எப்படி நிவியாடு இருக்குது. நிவியாடை நாங்கள் இம்போர்ட் பண்ணுறோம் கூடுதலாக. நிவியா இந்த பிராண்டில் வந்து நாங்கள் கூடுதலாக இம்போர்ட் பண்ணுறோம். நிவியாடை வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளான நான் மார்க்கிங் ஷூ நிவியாடை வந்து நாங்கள் இம்போர்ட் பண்ணுறோம் கூடுதலாக. இரண்டா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாகவும் வெயிட்லெஸ்ஸான ஷூ இது. இந்த கேரம் போர்ட்ஸ் ஐட்டம் இருக்குது. கேரம் போர்ட் வந்து இது ஸ்ரீலங்கன் மேட். மற்றது ஒரிஜினல் போர்ட் இருக்குது சிங்கோட நல்ல பாக்ஸில் பேக்கிங்கில் வரும். நாங்கள் இதை நீங்கள் பார்த்து வந்து உங்களோட திக்னஸுக்கு இப்போ ஏற்ற விரும்பின ப்ரைஸுக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
இப்போ நாங்கள் செகண்ட் ஃப்ளோருக்கு போகிறோம். செகண்ட் ஃப்ளோரில் அங்கே என்னென்ன ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட போயிருக்கு என்ன இருக்குன்னு அதையும் பார்ப்போம்.
எங்கள்கிட்ட வந்து ஃபுட்பால் ஜேசி இருக்குது. தாய்லாண்டோட நல்ல மெட்டீரியலில் குறைஞ்ச ப்ரைஸில் எங்கள்கிட்ட இருக்குது.
ம்
ஃபுட்பால்கிட்ட நாங்கள் விரும்பின கிளப்ஸ் கண்ட்ரீஸில் ஜேசி வந்து ஃபுட்பால் ஜேசி சின்ன ஆக்களில் சரி பெரிய ஆக்களில் நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். எங்களை விரும்பின மாதிரி இருக்குது, நாங்கள் அதில் பார்த்து எடுத்துக்கொள்ளலாம் ஃபுட்பால் ஜேசி. வேறு ஸ்ரீலங்கா டிஷர்ட், ஸ்ரீலங்கா ஜேசி சின்ன வயசுல இருந்து சின்ன ஆக்கள் இருந்து இருக்குது, அப்படியே பெருசு வரை பெரிய ஆக்கள் வரைக்கும் இருக்குது. நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
ம் ம்
அதுகளை அடுத்தார் வரணும். கராட்டிக்குரிய திங்ஸ் இருக்குது. கராட்டி க்ளவ் இருக்குது, கராட்டி லெக் பேட் இருக்குது, ரெட்டும் ப்ளூவும் வரும் அதில் கலர். கராட்டிக்குரிய சகல பொருளுமே வந்து எங்கள்கிட்ட இருக்குது.
உங்களோட
கராட்டி சாமான் வந்து சகலதுமே எங்கள்கிட்ட இருக்குது. நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். குறைவான ப்ரைஸ்லேயே இருக்குது எங்கள்கிட்ட. சரியான ஒரு டேட் இதில் எங்கள்கிட்ட இருக்குது. ஓபிடெக்னு சொல்லி சைக்கிளிங் மிஷின் இருக்குது. எங்கள்கிட்ட வந்து பொடியில் வந்து வெயிட்டை நாங்கள் லெஸ் பண்ணிக்கொள்றதுக்கு, ஆகலும் ஓவர் வெயிட் வந்து எங்கள்கிட்ட உடம்புல இருந்தால் நாங்கள் அதை வந்து குறைக்கிறதுக்கு இந்த சைக்கிளிங் மிஷினை நாங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
ம்
குறைஞ்ச ரேட்லேயே இருக்குது எங்கள்கிட்ட. சி பவர் ஒன்று சொல்லி அவங்களோட ஃபுல்லாக நாங்கள் தான் செய்கிறோம். இதை வந்து நாங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். குறைஞ்ச ப்ரைஸ்லேயே இருக்குது. நாங்கள் அதை service one year service warranty எல்லாம் இருக்குது. அதுக்குரிய பார்ட்ஸ் எல்லாமே எங்கள்கிட்ட இருக்குது. நீங்கள் வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கொண்டு சரியான ஒரு ஆரோக்கியத்தில் உங்களை உடம்பை நீங்கள் வச்சுக்கலாம்.